Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நேற்று எபிசோட்டை அப்படியே கண்டினியூ பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ராகவ் கிட்ட ஆகாஷ் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வச்சதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையிலையும் அபி மேலே சந்தேகப்படாத, கோவப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆகாஷ் அங்கேருந்து கிளம்புறாங்க. ராகவ் அப்படியே யோசிக்கிறாங்க. ரொம்பவுமே சூப்பராக ஆகாஷ் வந்து இன்றைக்கி ராகவ்கிட்ட பேசினார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ராகவ் ரூமுக்கு வராங்க. அபி உட்காந்துருக்காங்க. அபி வந்து தலை வலிக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா, ஆனால் அந்த முரளி அந்த இது கண்டுபிடிக்கிற விஷயம் போனாங்கல்ல, அந்த விஷயத்த வந்து சொல்லாமல் அப்படியே மறைச்சிடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா தலைவலிக்குதுன்னு மாத்திரை எடுக்கும்போது தர்மான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வச்சுருந்தார்ல, அது இருக்கு காட்டுறாங்க. ஆனால் அதை பார்க்காம எடுக்காமல் விட்டுறாங்க. ராகவ் வந்து அபி மேலே ரொம்ப அக்கறையாக பேசுகிறாங்க. அபி வழக்கம் போல் கிண்டல் பண்ணி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பாட்டி கோயிலுக்கு போக சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. சரி சொல்லி படுத்து தூங்கிடுறாங்க. இங்கே ஹாலில் அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முரளி உட்காந்துருக்காங்க. அங்கே பார்த்தா ஆகாஷ் வராங்க. ஃபோனில் பேசுகிற மாதிரி முரளியை நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட்டு திட்டி இது பண்ணுறாங்க. முரளிக்கு அப்போயே சந்தேகம் வந்துடுது. அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ கோயிலுக்கு கிளம்புறாங்க அப்படிங்கும்போது ராகவும் அபியும் கோயிலுக்கு அனுப்பி வைக்கக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முரளி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஆகாஷ் முரளியை பட்டார்னு பின்னாடி தலையில் ஒரு அடி அடிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா கொசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் தெரியல ஆகாஷ் வந்து ஏன் முரளி அடிக்கிறாங்கன்னு. அதனால் அபியும் அணுவும் நல்லா சிரிக்கிறாங்க, ஃபன் பண்ணுறாங்க. செம சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. அதை சம்மந்தமாக கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தா கடைசியில் ஆகாஷும் ராகவும் அபியும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க கோயிலுக்கும் கிளம்பி போயிடுறாங்க. அங்கே என்ன ஒரு சூப்பரான மூமெண்ட் நடக்குதுன்னா, அதாவது கண்டினியூவாக இந்த எபிசோட்லாம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அணுவோட நிச்சயதார்த்தம் டைமில் இவங்களோட அதாவது இவங்க செஞ்ச அந்த ஒர்க்கெல்லாம் வந்து கடத்திட்டாங்கல்ல முரளி, அதனால் பணம் வராமல் இருந்துச்சுல்ல. இருந்தாலும் அபிக்கு வந்து அந்த பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக ராகவ் தானே அவரோட பணம்லாம் கொடுத்துருப்பாரு. அந்த விஷயத்தெல்லாம் அந்த ஆர்டர் கொடுத்தவங்க வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுமே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படி ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. அதை ராகவ்கிட்டையும் சொல்கிறாங்க. முதல்ல ராகவ் இல்லைன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் அதை ஒத்துக்கிறாரு. ஆமாம் நான் தான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. சூப்பர் எமோஷனல் மூமெண்ட்டாகவும் இருந்துச்சு. அடுத்து வந்து அணுக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் அபி சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி முரளி தான் இந்த வேலையை செஞ்சுருப்பாங்க, முரளியோட சுயரூபத்தை நம்ம உடனே கண்டுபிடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து எல்லாரும் வந்து ஆஃபீஸ் கிளம்பும்போது இந்த மாதிரி வெளிநாட்டு பார்ட்டிங்கெலாம் வந்து வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது விஷயமா மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு ராகவ் கிளம்புறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அது சம்மந்தமாக நம்ம அடுத்த ப்ரோமோவில் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.